பாஜகவுக்கு எதிராக பேசி வருவதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்துள்ளார் என்று எடப்பாடி பழனிசாமி பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். இதுநாள் வரை அடிமை என்று பேசிய முதல்வரே இன்று நாங்களும் எதிர்க்கிறோம் என்பதை ஒத்துக்கொண்டார் என்று சட்டப்பேரவை முடிந்த பின் பேட்டியளித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பழனிசாமி, ஆளுநர் உரை மீது அதிமுக எழுப்பிய கேள்விகளுக்கு முதல்வரின் பதிலுரையில் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. ஆளுநர் உரை மீது நேற்று நான் பேசிக் கொண்டிருந்த போது இடையில் குறுக்கிட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியன், நான் முதல்வராக இருக்கும் போது அதிமுக ஆட்சியில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் திறக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். அமைச்சர் சொன்னது உண்மைக்கு புறம்பானது. நான் ஆட்சியில் இருக்கும் போது நாற்பத்தி ரெண்டு புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எனது ஆட்சியில் திறக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி அமைத்து முப்பத்தி மூணு மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. அதேபோல் பல பிரச்சனைகள் நடந்தன. பிரச்சனைகள் ஏற்படும் போதும் சரி, திட்டங்கள் அறிவிக்கப்படும் போதும் சரி, அதற்கான குழு அமைக்கப்பட்டது. அப்படியாக இதுவரை ஐம்பத்தி ரெண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக எனக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எத்தனை குழுக்கள் அமைக்கப்பட்டு அவற்றில் எந்த குழுக்கள் முழுமையாக அறிக்கை தாக்கல் செய்துள்ளன, அறிக்கையின் பேரில் எடுக்கப்பட்ட விவரங்கள் குறித்த வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றோம். அதற்கும் முதல்வரின் பதிலுரையில் எந்த தகவலும் சொல்லப்படவில்லை. அதேபோல் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, மிக்ஜாம் புயல், நான் முதல்வன் திட்டம், தென் மாவட்ட கனமழை என எது குறித்து கேட்டாலும் பதிலுரையில் எந்த தகவலும் சொல்லப்படவில்லை. கர்நாடகாவிலிருந்து காவிரியில் முறையாக தண்ணீர் பெறாததால் குறுவை சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளது. குறுவை சாகுபடியில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு தொகை கிடைக்கவில்லை. அத்தியாவசிய பொருட்களின் உயர்வு தொடர்பாக கேட்டதற்கு பதில் இல்லை. திமுக தேர்தல் அறிக்கையில் ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. இவற்றில் பத்து சதவீதம் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் எங்கு சென்றாலும் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதாக முதல்வர் ஸ்டாலினும் அமைச்சர்களும் பேசி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியத்தை திமுக இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. இனியாவது உதயநிதி ஸ்டாலின் இதை கண்டுபிடிப்பார் என எதிர்பார்க்கிறோம். படிக்காதவர்களையும் படித்தவர்களையும் ஏமாற்றுகிற அரசு திமுக அரசுதான். சட்டமன்றத்தில் நான் பேசுவதை நேரலையில் ஒளிபரப்புவதில்லை. சென்னையில் மாற்றுத்திறனாளிகள் கைது குறித்தும் முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு சென்றேன். ஆனால் அமைச்சர் எழுந்து இதற்கு பதில் சொல்வதற்கு பதில் ஏதேதோ சொல்லி கைவிட்டு விட்டார். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். திமுக ஆட்சி அமைத்த பிறகு என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா? அதிமுக ஆட்சியில் மக்களை கடனாளியாக்கிவிட்டது என்று திமுக குற்றம் சாட்டியது. அதுவே திமுக ஆட்சி அமைத்த பிறகு முப்பத்தி மூணு மாதங்களில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறார்கள். எனினும் எந்த புதிய திட்டமும் கொண்டு வரவில்லை. மக்கள் எந்த பயனும் பெறவில்லை. அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை முடக்கினார்கள்.
அதிமுக ஆட்சியில் ஐம்பது ஆண்டு கால தீர்க்க முடியாத காவிரி நதிநீர் பிரச்சனையை சட்ட போராட்டம் நடத்தி தீர்ப்பை பெற்றோம். தீர்ப்பு பெற்றாலும் நடைமுறைப்படுத்த காலதாமதம் ஆனது. அப்போது கூட்டணியில் அதிமுக இருந்தாலும் எங்களது எம்பிக்கள் முப்பத்தி ஏழு பேர் மூலம் தொடர்ந்து இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்திவைத்து வரலாறு படைத்தது. இது மாதிரி ஏதேனும் ஒன்றாவது திமுக செய்ததா? மத்திய அரசிடம் இருந்து நிதி வரவில்லை தானே? அப்படியானால் கேட்க வேண்டிய இடத்தில் கேட்டால்தான் நிதி வாங்க முடியும். உங்களுக்கு தான் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் உள்ளனர். எங்களிடம் இருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் ஓடிவிட்டார். காவிரி விவகாரத்தில் திமுக ஏன் இவ்வளவு மெத்தனமாக இருக்கிறது என்று தெரியவில்லை. இந்தியா கூட்டணியில் வேறு இருக்கிறீர்கள். கூட்டணி கட்சிகள் சேர்ந்து மாநில அரசுக்கு கிடைக்க வேண்டிய நிதிக்கு எத்தனை முறை திமுக குரல் கொடுத்தது என்று சொல்ல முடியுமா என்று இபிஎஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர்ந்து உங்களுக்கு முதல்வர் அழைப்பு விடுத்தாரே என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு இபிஎஸ், யாருக்கு இந்த அரசை கொடுத்தார்கள்? உங்களுக்கு தானே அரசை கொடுத்தார்கள். அப்போது அவர்கள் தான் சரி செய்ய வேண்டும் என்று இபிஎஸ் கூறியுள்ளார். பாஜகவுக்கு எதிராக பேச தொடங்கியதற்கு முதல்வர் ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்தது குறித்து கூறும்போது, பரவாயில்லை, இது நாள் வரை அடிமை என்று பேசிய முதல்வரே இன்று நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதை ஒப்புக்கொண்டார். அதிமுகவை பொறுத்தவரை கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழக மக்களுக்கு சாதகமாக இருந்தால் ஆதரிப்போம். தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களின் எஜமானர்கள் என்று எடப்பாடி பேசியுள்ளார்.